ராமர் அவர்கள் வந்து ஒரு ஐம்பத்தாறு வயது அந்த அதுக்கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா ஜலசமாதி அடைஞ்சார் அப்படின்றது புராணத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது இப்போ Sivan அவர்கள் ஒரு நூற்றி இருபது வருடம் வாழ்ந்தார், வாழ்ந்து தான் இங்கே ஜீவசமாதி ஆயிருக்காரு. இந்த ஒரு இள வயசுலேயே வந்து ராமர் வந்து ஒரு ஜலசமாதி அடைவதற்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்றது கொஞ்சம்.
கண்டிப்பாக. இப்போ இப்போல்லாம் வந்து வந்து அதிகபட்சம் வந்து ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது வருஷம் வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்தில்.
ம் ம்
ராமானுஜரே வந்து நூற்றி முப்பது வருஷம் வாழ்ந்து நூற்றி இருபது கிட்ட வாழ்ந்திருக்காரு.
நூற்றி இருபது. ம் ம்
இப்போ இப்பயே நூற்றி இருபதுன்றது சமீபத்திலே நடந்திருக்குன்னா அப்போ நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கூட வந்திருக்கலாம்.
ம் ம் ம்
நூற்றி முப்பது வரைக்கும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ நாள் வாழ வேண்டிய ஒரு ராமர் ஏன் ஐம்பத்தாறு வயசில் பாரதியார் மாதிரி இல்லையா ஷார்ட் பீரியடில் அவங்க வந்து ஏன் இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்றத கிட்டத்தட்ட நூறெல்லாம் நெருங்கி தான் முருகர்லாம் இருந்திருக்காரு.
ம் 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 ம்
நூறு தாண்டி தான் பீஷ்மர்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு, ரொம்ப நாள் இருந்திருக்காரு, நூறு தாண்டி இருந்திருக்காங்க.
ம் ம் ம்
சிரஞ்சீவிகள்னு சொல்கிறாங்கல்ல, ரொம்ப நாள் வாழ்ந்தவங்கல்ல, அதில் வந்து வந்து ஆஞ்சநேயர், மார்க்கண்டேயர் இல்லையா, அவங்களாம் லிஸ்ட்டில் அவங்களாம் நூற்றி இருபது வருஷம் தாண்டி வாழ்ந்தவங்க.
மார்க்கண்ட். ஆ சிரஞ்சீவி. ம் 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 ம்
அந்த லிஸ்ட்டில் ராமர் இல்லை. முருகர்லாம் நூறு கிட்ட தாண்டி இருக்காரு, நூற்றி இருபதெல்லாம் தாண்ட முடியல.
ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது ஏன் இவர் ஐம்பத்தாறு வயசில் இவருக்கு இவ்வளோ பெரிய வரணும்?
ம்
ஏன்னா இந்தியாவே அவர் கைக்குள்ளே வந்துச்சு.
ம் ம்
ஏன் அந்த சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா இப்போ இந்திரா காந்திக்கு வந்த சூழ்நிலை தான்.
ம்
இந்தியாவே உலக தலைவியே ஆயிட்டாங்க, இந்தியாவே அவன் கைக்குள்ளே ஃபுல்லாக இருக்குது.
ம் ம்
ஆனாலும் அவர் எந்த எதிரிகள் அவரை காலி பண்ணிட்டாங்க.
சுட பண்ணுறாங்க.
ஏன் சொல்ல போடுறாங்கன்னா நேரடியாக இந்திரா காந்தியோட மோத முடியல அவங்களால.
ம்
அதனால் என்ன பண்ணாங்கன்னா
எக்ஸ்ட்ரீம் பயங்கரவாதம் கையில்
எக்ஸ்ட்ரீம் பயங்கரவாதத்தை அமெரிக்கா தூண்டி அடித்து தூக்கி காலி பண்ணிடுறாங்க, பாடி கார்டை வச்சு காலி பண்ணிடுறாங்க.
பாடி கார்டை வச்சு காந்திக்கும்.
இது காந்திக்கும் அதான் நடந்தது இல்லையா?
ம்
காந்தியை வந்து ஒரு சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு ஆள் தேவை இல்லையா?
ம் ம் ம்
சுதந்திரம் வாங்குறதுக்கு வேறு ஆளுமே கிடைக்கல.
ம்
யூஸ் அண்ட் த்ரோன்னு சொல்கிறது, யூஸ் பண்ணிக்கிட்டு தூக்கி போட்டுறது.
ம்
சுதந்திரம் வாங்கி முடித்த உடனே காந்தி இருந்தாருன்னா என்ன பண்ண, குழப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ம்
தூக்கி போட்டு அது வரைக்கும் காந்தி பிடிக்காதவன் தான் காந்தி பின்னாடியே இருந்தான்.
ம்
ஏன்னா அது வரணும். ஏற்கனவே ஒரு புராணத்தில் ஒரு கதை இருக்குது. அதாவது அலிபாபாவும் நாற்பது நாற்பத்தேழு ஒன்று, அதாவது குகையில் வந்து யாரோ ஒரு அலாவுதீன் அற்புத விளக்கம், ஒரு அற்புத விளக்கம் எடுக்கிறதுக்கு அலாவுதீனால் மட்டும்தான் முடியுமா?
அலாவுதீன் அலாவுதீனும் அற்புத ம் ம்
ஏன்னா அவனுக்கு அவ்வளோ பவர்.
ஜென்யூன்.
ஏன்னா ஒருவனுக்கு ஒருத்தியாக பிறந்தவர் ராமர் மாதிரி இருந்திருக்காரு, அதனால் காந்தி மாதிரி இருந்திருக்காரு. இவரை கூட்டும் போய் என்ன பண்ணுறாங்கன்னா தேடி பிடிச்சி ஒரு அற்புதமான ஒரு ஆளை உள்ளே இறக்கி, அந்த ஒரு நூல் ஏணி இருக்குது, உள்ள உள்ள நிறைய உள்ள உள்ள விலங்குகள் அது இதெல்லாம் நிறைய இருக்குது.
அந்த ஆபத்தெல்லாம்
அந்த ஆபத்தெல்லாம் கடந்து அவர் அந்த விளக்கை எடுத்துகிட்டு வர, அந்த விளக்கை எடுத்து யார் கையில் இருக்குதோ அந்த விளக்கை அவன் வந்து தடவி இது விளக்குனான்னா லட்சக்கணக்கான வந்து இவன் வந்துடுவானுங்க, அந்த பூரா பூதங்கள்லாம் வரும், அதை வச்சு உலகத்தையே ஆளலாம். அப்படிப்பட்ட ஒரு பவர் இருக்குது அந்த விளக்கு. அந்த விளக்கை இவனை உச்சி எடுக்க வச்சு மேலே கொண்டு வந்து ஏணியில் வந்து விளக்கு மேலே கொண்டு வரும்போது விளக்கை மட்டும் வாங்கிக்கிட்டு அந்த ஏணியை கட் பண்ணி விட்டா உள்ளுக்குள்ளேயே வச்சு குகையை மூடிடுவாங்க.
குகையை மூடிடுவாங்க,
அப்போ எதுக்கு அந்த கதையை சொன்னான் அந்த காலத்தில்? ஒரு நல்லவனை பயன்படுத்திக்கிட்டு கரெக்டாக
நேர்மையானவனால் தான் அதை எடுக்க முடியும்.
நேர்மையானவனை பயன்படுத்தி, நேர்மையானவனுக்கு ஒரு அப்பாவித்தனம் இருக்கும். அந்த அப்பாவித்தனத்தை மிஸ்யூஸ் வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு அவனை வச்சு மூடிட்டு விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்றான். அப்போ மறுபடியும் எப்படி ஜெயிச்சான்றது தான் அப்புறம் மறுபடியும் அவர் வெளியில் வந்தார், எப்படி அந்த விளக்கை திருப்பி வந்தார்ன்றது தான் செகண்ட் ஹாஃப் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் யாருக்கோ ஒருத்தர் பலியாவார். இதுதான் காந்திக்கு நடந்தது, இதுதான் ராமருக்கு நடந்தது. இப்போ ராமர் அங்கே போனார், இவரை வச்சு ஆட்சி இந்தியா பூரா கரெக்ட் பண்ணிட்டாங்க. இந்தியாவுக்கு இப்போ ராமர் வந்து பெரிய ஆளாகிட்டார் இல்லையா? முருகர் இருந்தால் கூட ராமர் இந்தியா ஃபேமஸாக இருக்கார், வட இந்தியாவுக்கு இப்போ கையில் இருக்குது.
வட இந்தியா
இவரை கையில் எடுத்துட்டா நாம் Murugan ஐ காலி பண்ணிடலாம். இவர் இருந்தாருன்னா Murugan ஐ காலி பண்ண முடியாது இல்லையா? நார்த்தில் ஒரு பேர் வந்துருச்சு, ஆனால் சவுத்து கையில் எடுக்கணும்னா ராமரை
இவரை வச்சு அட்டன் பண்ணுறாங்க, முருகர் ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுறாங்க.
அது அது வந்து ஃபெயிலியர் ஆகிடுது, அதனால் இந்த ராமரை வேணாம், இந்த இடத்துக்கு வேற ஒருத்தர் கொண்டு வரணும்னு பிளான் பண்ணுறாங்க.
ஃபெயிலியர் ஆயிடுது.
அதுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற விஷயம் என்னன்னாக்கா இவரை தூக்கி கொள்ள விடுறாங்க. யார்? அவருடைய தம்பி லட்சுமணனை. லட்சுமணன் வந்து அவர் வந்து ஏற்கனவே சொன்னார், நான் வந்து சீதையை கூட்டணுவான்னு சொன்னேன், இப்போ நீ தப்பு பண்ணதுனால சீதை செத்து போச்சு, குழந்தைங்க இல்லைன்னு சொன்னதுனால இப்போ நான் திரும்ப வீட்டுக்கு போய் கோசலன் போய் கூடும்போது சீதை வரமாட்டுது, நான் வந்து இவரை வால்மீகி விட்டுட்டு வர முடியாது, நீ கைவிட்ட என்னை காப்பாற்றினவர் விட்டு வர முடியுமா அப்படின்னு வந்து சொல்லிட்ட சூழ்நிலை வந்து என் வாழ்க்கையை நீ இது காலி பண்ணிட்ட, ஒரு பொய் சொல்லி உன் வாழ்க்கைக்காக இது நல்லா இருக்கான்னு சொல்லும்போது, ஆமாம் சவுத்தில் இருக்கிறவனை கொண்டு வந்து நீ ஆளை விட்டு கொண்டு வந்து குசலவனை கொண்டு வந்த, இதெல்லாம் கொண்டு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் முதல்ல பொய் சொன்னேன். இப்போ சொன்ன மாதிரியே இப்போ கொண்டு வந்துட்டியே. குசலவன் யார்? சவுத்து சேர்ந்த வால்மீகி. வால்மீகி யார்? அவர் வந்து Tamil சங்கத்தில் ஒரு புலவர், Sivan கூடவெல்லாம் இருந்தவர், அவர் பல நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. அவரை வச்சு என்ன பண்ணிட்டீங்கன்னா சிவனுடைய ஆளாக இருந்தது திருவான்மியூரே வந்து வால்மீகி தானே, சிவனுடைய இது கோயிலை வச்சு தானே கும்பிட்றாரு திருவான்மியூர். அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து என்ன பண்ணு, பிறந்த ஒரு சவுத்தினுடைய பிளட்டை தூக்கி கொண்டு வந்து இங்கே மேலே ஏற்றிருக்கிற இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் வந்து உனக்கு உதவி செய்ய முடியாது, என் பிள்ளைங்களை அந்த நாட்டை ஆளணும் அப்படின்னு லட்சுமணனும் ராமரும் நேர் நேர் எதிர்த்து நிற்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த வார் கொஞ்ச நாள் ஓடி இருக்கும் போல தெரியுது.
ம்.
லட்சுமணனுக்கு மீதி இருக்கிற அண்ணன் தம்பிங்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
பரதன்லாம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கான், அவனும் பின்னாடி இருந்திருப்பான் போல் இருக்கு.
ம்.
நார்த் சவுத்து பிரச்சனை, சவுத்துக்கு சப்போர்ட் பண்ண ஒரே காரணத்துக்காக
ம்.
நான் அவனுக்கு இல்லை Sivan சொல்லிட்டாரு, Sivan நமக்கு வந்து உதவி பண்ணுவார் நம்ம சீதை விஷயத்தில்.
ம்.
ஐயோ, Sivan ஏ வடநாட்டிலேருந்து ஓடி போனவர் தானே, புரியுதா?
ம்.
வடநாட்டிலேருந்து ஆள முடியாமல் ஓடி போனவர் தானே அவர்.
ம்.
அவர் வந்து Sivan நமக்கு வேண்டியவர் தான், ஆனால் அவர் வந்து வடநாட்டை விட வந்து வேண்டியவர் அல்ல.
ம். ம்.
நாம் தசரதம் பிள்ளைக்கு தான், நம்ம வடநாடு தான்,
ம். Sivan ஏ நம்ம வெளியே மேலேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தோம், இமயமலையிலேருந்து.
இமயமலையில் தான். அதனால் இங்கேருந்து போனவர் தான் அவர்.
வடநாடு தான் நமக்கு.
வடநாட்டு சவுத்து பக்கம் சப்போர்ட் போயிட்டாருன்னா அதுக்கு நாம் என்ன பண்ணுறது?
ம்.
அதனால் நார்த்து பக்கம் தான் நம்ம நிற்கணும், சவுத்து அரசியல் இந்த பக்கமே வரக்கூடாது.
ம். ம். இப்போ இது கிட்டத்தட்ட ராமர் லக்ஷ்மணன் முதல் இப்போ நடக்குது இல்லைங்கப்பா. இப்போ இப்போ பிஜேபிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோடி ஓரளவு சவுத்தை இழுத்து பிடிக்கலாமான்னு நினைக்கிறாரு.
ம் ம்
ஆனால் அதெல்லாம் கூடாது.
அமித்ஷா வந்து சில குரு குருங்கள் வந்து
அமித்ஷா அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் தமிழுக்கு எதிராக ம் தூக்கி பிடிக்காத.
ஆர்எஸ்எஸ் பர்டிகுலராக வந்து சவுத்தை வந்து தூக்கி பிடிக்காத, சவுத்தில் இருக்கிறது இப்போது மோடி மோடிக்கு வந்து ஒரு பிரதமர் மோடிக்கு வந்து சவுத்து நம்ம ஹெல்ப்பாக இருந்தால் போதும்னு நினைக்கிறாரு, அது அழிக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ம். ம். ம்.
தமிழை தூக்கி பிடிக்கிறாரு, TamilSangam வைக்கிறாரு, உலகம் பூரா போய் Tamil வந்து Thiruvalluvar ஐயும் தமிழையும் பற்றி உயர்வாக பேசுகிறாரு.
Thiruvalluvar.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா?
ம்.
சரி நீ பேசுகிற வரைக்கும் பேசு, எவ்வளோ நாளைக்கு பேசுவ, உன் பவர் இருக்கிற வரைக்கும் ஒன்று வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம், ஓவராக போனீங்கன்னா காலி பண்ணுவோம் அப்படின்றாங்க.
ம். ம்.
இப்போ தமிழ்நாட்டை வந்து இருக்கிற அரசியலை அழிக்கிறதுக்கு மோ மோடி பிரதமர் மோடிக்கு விருப்பம் இல்லை.
ம். ம்.
இவங்க தமிழ்நாட்டை இவர் டோட்டலாக இதை காலி பண்ணி டோட்டலாக ஆர்எஸ்எஸ்ஸை நான் மேலே கொண்டு வந்து வச்சு பிஜேபி இந்த ஊரில் ஆளை வைப்பேன் அப்படின்னு வந்து அடம் பிடிக்கிறாங்க.
இப்போ வேறு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இவர் ம். கொஞ்சம் அமெரிக்காவும் அது அமெரிக்காவும் லைட்டாக ஹெல்ப் பண்ணுது அது.
யார் ஆர்எஸ்எஸும் இவங்களும் ஹெல்ப் பண்ணுது.
ம்.
அதனால் இப்போ மோடி அவர்களுக்கு வந்து என்னென்னா உள்ளுக்குள்ளவே வந்து எதிர்ப்பு உருவாகுது.
ம். தர்ம சங்கடங்கள் வருது.
தருப்பு கிட்டத்தட்ட ராமர் மாதிரி தான் இருக்கார் அவர்.
ம். இப்போ லக்ஷ்மணனை தூக்கி ராமரை காலி பண்ணலான்ற நிலைமை மாதிரி தான் இப்போ பிஜேபிக்குள்ளேயே ஆர்எஸ்எஸ் ஒரு ஆள் யாராவது பேச்சை கேட்கறவங்களை தூக்கி மோடியை கொஞ்சம் காலி ஒரு முயற்சி பண்ணுறாங்க.
காலி பண்ணலான்னு முயற்சி பண்ணுறார். இப்படி ஒரு முயற்சி உள்ளே நடக்கும் பொழுது ராமரால் சமாளிக்க முடியல.
ம்.
ஏன் சமாளிக்க முடியலன்னா, அவருக்கு வந்து ஹெல்ப்பாக இருந்தவர் ஆஞ்சநேயர்.
ம். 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 ம்.
இப்போ அவரும் அங்கே இருக்கார்.
ம்.
Sivan உம் ஜீவசமாதி ஆகிட்டார்.
ஆயிட்டாரு.
திருமாலும் இல்லை, அப்பா இல்லை, மனைவி இல்லை.
அப்பா இல்லை, மனைவி இல்லை. ம்.
துயரத்தின் மேலே துயரம்.
ம். மாறியவர்கள்.
மனைவி இருந்தும் மனைவியை நம்ம திருப்பி கூட்டின்னு வர முடியல.
ம்.
அது வந்து வைராக்கியமாக நாங்கள் தான் இருப்போம்னு சொல்லிடுச்சு.
ம். ம்.
இப்போ அங்கே இருக்குது.
ம்.
இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட சுய வாழ்க்கையிலே நமக்கு வந்து கொஞ்சம் சோகம், புற வாழ்க்கை இருக்குல்ல, அடாப்டட் சன் எடுத்துக்கிட்டார்.
ம். ம். குழந்தை கூட இப்போ ஒரு அடாப்டட் சன்
அது அவர் விரும்பி, அவர் வந்து பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டார், அதை விரும்பி சொல்லிட்டார்.
அது ஓகே,
ஆனால் அரசியல் வாழ்க்கையும் சூன்யமாக்கிடுவாங்க. இப்போ இதுக்கு பயந்துக்கிட்டு மறுபடியும் குசலோட அனுப்பிச்சிட்டு லட்சுமணன் காம்ப்ரமைசிங் ஆகி அப்படியே விட்டுடலாமா, இறந்துட்டார்.
விஸ்வாமித்திரர்லாம் கூட இறந்துட்டாங்க
அதனால் இப்போ இருக்கிறது இவங்க தான், வசிஷ்டர் அவங்க அந்த குரூப் ஆரிய குரூப்பு தான் டாமினேட் பண்ணுது.
ஆரிய குரூப்பு
நம்ம திரும்ப அவங்களுக்கு அடிபணிஞ்சு இல்லையா, நம்ம ரெண்டாவது சிவலிங்கத்தை வச்சு தான் வழிபடுறோம் அயோத்தியிலே. நம்ம வைணவமாக இருந்தாலும் திருமாலையும் ஒரு Sivan ஐயும் ரெண்டு கண்ணா எடுத்துக்கிட்டு தான் நாம் பண்ணுறோம். வடநாட்டு பிராமணனுக்கு அடிமையாகாமல் இருக்கிறோம். அதனால் அவங்க நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்க. லட்சுமணனை மேலே ஏற்று, நீ கீழே இறங்கு, விட்டு போ, குசலவனை துரத்து அப்படின்லாம் நம்ம கண்டிஷன் வைக்கிறாங்க. சிவலிங்கத்தை வழிபடுறதெல்லாம் தூக்கி போடு, நீ வடநாட்டு வட வைஷ்ணவம், அதாவது வடகலை, அதாவது ஆரியருக்கு சப்போர்ட் பண்ண வடகலையா நீ நிற்கணும் அப்படின்னு அவர் தோ உறுதிப்படுத்துகிறாங்க. அவர் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால் காந்தி எப்படி போராடி லாஸ்ட்டில் தன்னுடைய கொள்கைக்காக, அதனால் சுடப்படுவோன்னு அவருக்கு தெரிஞ்சால் கூட சுட்டாலும் பரவாயில்ல நான் உறுதியாக இருக்கிறேன்னு சொன்னாரோ, அதே மாதிரி ராமர் என்ன பண்ணார்னா, நீ என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் Sivan உக்கு துரோகம் பண்ண மாட்டேன், சிவபக்தன் தான், நான் திருமாலுக்கும் தென்கலையில் இருக்கிற திருமாலுக்கும் நான் வந்து விசுவாசமானவன் தான், அவர் எனக்கு ஃபாதர் ஸ்தானத்தில் உள்ளவர். இவனுக்கும் வந்து நான் குசலவனை நான் சொல்லிட்டேன், வார்த்தை கொடுத்துட்டேன், அவனும் பதவி விட்டு தூக்கலாம் மாட்டேன். அது செய்திக்கு உண்டான இடம், செய்திக்கு உண்டான இடத்த தான் அவருக்கு கொடுத்துருக்குறேன், என் இடத்த சேர்த்து கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் யார் வேணாலும் ஆளுங்க. லட்சுமணன் என்ன போகிறனாலும் முடியாதுன்றாரு. இந்த லட்சுமணனுக்கும் ராமருக்கும் நடந்த போர் பெருசாக நடந்திருக்கு. போர்னா பொலிட்டிக்கல்
குடும்ப கோல்டு வார்,
கோல்டு வார் பயங்கரமாக நடந்திருக்கு. இந்த கோல்டு வாரில் அவர் என்ன பண்ணார்னா, இவரை பதவி விட்டு தூக்கி பதினாலு வருஷம் காட்டுக்கு அனுப்பிச்சு விட்டார்.
திருப்பி லக்ஷ்மணன்
ஏற்கனவே செய்தை சேர்த்து போயிட்டாங்கன்னு போய் சொன்னேன், நான் அதையே மன்னிச்சு வச்சுருக்கேன், இதில் நீ உள்நாட்டு கலகம் வேறு பண்ணுறியா, அனுப்பியான்னு அனுப்பிச்சு விட்டார். அனுப்பிச்சிட்டு பிறகு என்ன ஆகி போச்சுன்னா, இன்னும் வந்து ஆரியர்களுக்கு, வடநாட்டு ஆரியர்களுக்கு நான் மறுபடியும் சொல்லணும், ஆரியர்கள் வந்து ராமருக்கு எதிரி கிடையாது, வடநாட்டு ஆரியர்கள் தான்.
ஆள் இல்லை.
வடகலை, தென்கலைன்னு ஒன்று இருக்குது. தென்கலை எப்பயுமே தெற்கு, அது திருமால் அந்த மாதிரி குரூப்பில் வருவாங்க, ஆழ்வார்கள்லாம் வருவாங்க அதில். வடகலை என்பது கிட்டத்தட்ட பிராமணருக்கினுடைய அடியாளாக இருக்கக்கூடிய வைஷ்ணவம். அந்த குரூப் என்ன பண்ணுதுன்னா உள்ளே பூந்து இதுக்கு மேலே வந்து லட்சுமணினும் காட்டுக்கு அனுப்பிச்சிட்டான், இந்த ராமரை விடக்கூடாதுன்னு சொல்லி ராமர் போய் நெருக்கடி கொடுத்து, நீ இதை சொல்லு, குசலவனை தூக்கு அப்படின்னு ராமருக்கு அது இது இது லட்சுமணனுக்கு கொடுத்த தண்டனையை வாபஸ் பண்ண முடியாதுன்னுட்டார்.
நான் சொல்ல வார்த்தையை நான் காப்பாற்ற மாட்டேன்ட்டார்.
ம்.
லிங்கத்தை தூக்கி போட்டு வேற அது இதெல்லாம் பண்ணினார். அது கடைசி வரைக்கும்
லிங்கத்தை தூக்கு போடுன்னு இருப்பாங்க, முருகரை கொலை பண்ணுன்னு இருப்பாங்க, இல்லையா?
எல்லாம் பண்ணியிருக்காங்க, முருகர் சொல்லியிருப்பாங்க.
எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ம்.
முருகர் திருப்பி அது Murugan வந்து உள்ள நட்பை கட் பண்ணுன்றவாங்க, எல்லாமே சொல்லியிருப்பார்.
ம்.
அதில் உறுதியாக இருந்ததுனால அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
அப்போ கொல்ற சதி நடக்கும்போது அவருக்கு வேண்டிய சில ரிஷிகள் போய் உங்களை சுற்றி இப்படி
ம். ஒரு பிளான் இருக்குது.
கொலை முயற்சி நடக்குது.
ம்.
அது துர்வாசர் தான் சொன்னதாக எனக்கு வரலாறுல இருக்குது.
ம்.
துர்வாசர் என்ற சிவபக்தனாக இருந்த துர்வாச முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் நடக்குது, கொலை செய்துட்டாங்க அப்படின்னா ஒரு கெட்டவன் ஆகிடுவாங்க, வில்லன் ஆகிடுவாங்க.
ம். ம். முன்ன கெட்டவன் ஆக்கிடுவாங்க. ம். ம்.
சூழ்நிலை கருதி நீ அவங்ககிட்ட விட்டுட்டு ஒதி அவங்களை ஒரு ஒதுங்கி ஒதுங்கி வாழ்த்து சொல்லிட்டு ஒதுங்கிடு அப்படின்றாரு.
ம். ம். ரிசைன் பண்ணிவிட்டு நீ. ம்.
அவர் என்ன சொன்னார்னா, என் கண்ணு முன்னாடி ஒதுங்கிட்டுன்னு வச்சுக்க, என் கண்ணு முன்னாடி எல்லா தப்பு நடக்கும், அதுக்கு நான் உடந்த போன மாதிரி ஆகிடும்.
ம். ம்.
ஒதுங்குறதும் ஒன்று தான், நான் இறக்குறதும் ஒன்று தான், நான் அதே முடிவு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணார்னா ஜலசமாதிக்கு ஏற்பாடு பண்ணிடுறாங்க.
ம். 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 ம்.
இப்போ இவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா அதை ஒத்துக்கிறாங்க. யார் வடநாட்டு ஆரியர்கள் என்னென்னா, ராமரை கொன்னுட்டாங்கன்னு ஒரு பழி வந்தால் மறுபடியும் ஒரு கிளர்ச்சி ஏதாவது வந்து மறுபடியும் வடநாட்டை நம்ம கைப்பற்ற முடியாமல் போயிடும் இல்லையா?
ம். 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 ம்.
அதை விட ஜென்டிலாக வந்து அவர்கிட்டயே சொல்கிறாங்க, நீ எது தண்ணியில் சாக போறியா இல்லை வாலில் சாக போறியான்னு சொல்லி நீ இது ஏதாவது ஒன்று முடிவு பண்ணுன்ற அளவுக்கு ஒன்று வந்து நிறுத்திட்டாங்க.
ம். ம். ம்.
அவர் பார்த்தாரு, உங்கள்கிட்டலாம் வாலில் சாகணும்னு அவசியம் இல்லை, எனக்கு வந்து ஒரு இது இருக்குது இல்லையா, பேராசெல்லாம் கிடையாது, விட்றாப்பா வந்துட்டு நேராக போனார், ஜலசமாதி ஆகிறார்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட நிர்பந்தம் தான் ஜல முடிவு பண்ணுறார்.
இல்லை, ஜலசமாதியாக முடிவு பண்ணுறார். அப்போ ம்.
முடிவு பண்ணி அந்த செய்தியை வந்து என்ன பண்ணார்னா, முருகருக்கு சொல்லி வர வைக்கலாமான்னு நினைக்கிறார்.
ம்.
வேண்டாம், அவர் மேலும் மேலும் தொல்லை பண்ணுவான், அவர் எனக்காக நிறைய பாடுபட்டார் இல்லையா அப்படின்னும் போது இல்லை இல்லைன்னு முருகருக்கு தகவல் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
முருகர் அங்கேருந்து புறப்பட்டு இங்கே எல்லாத்தையும் சீர்படுத்த வேண்டியது இருந்ததுனால நிறைய சீர்திருத்தம் பண்ணார்.
ம்.
அவருக்கு இந்த சித்தர்கள் மாநாடு அது இது
சரி, தெற்கோட முன்னேற்றத்துக்கு.
முன்னே தெற்கோட முன்னேற்றத்துக்கு ஏற்கனவே கண்ணனால் பாதிக்கப்பட்ட எல்லா சீரழிவையும் திருப்பி ரிப்பேர் பண்ணுறார் அவர், எல்லாமே பண்ணுறார்.
ம். ம். ம்.
நீங்கள் அதான் சொல்லேனே, சித்த மருத்துவத்துக்கும் அவர் பேசு, இந்த பக்கம் வந்து இந்த தமிழ் சங்கத்துக்கும் அவர் தான் பேசு, ஐநா சபைக்கும் அவர் தான் பேசு,
ம். ம்ஹ்ம். ம்.
ரிஷிகளுக்கு அவனுடைய அந்த இது இதையும் கோட்பாட்டையும் கையில் எடுத்துக்கிறார், ஆசிவகத்தையும் கையில் எடுத்தவர்.
ம்.
அப்படிலாம் எடுக்கிறதுனால அவருக்கு நிறைய டைம் பிடிச்சிது. இங்கேருந்து போகிறாரு, ஏஜின்னு ஒன்று இருக்குல்ல, இங்கேருந்து இவர் போய் சேர்றதுக்குள்ளேயே வந்து அவன் பார்த்தான், திரும்ப மறுபடியும் முருகர் வந்து ராமரை சந்திச்சிட்டாருன்னா குசலடியும் துரத்த முடியாது, வடநாடு ஸ்ட்ராங் ஆகிடுன்னு ஒன்று.
ம். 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 ம்.
இவர் வர்றதுக்கு முன்னாடி அவரை கொண்டு போய் ஜீவசமாதி அடைய வைக்கிறதுக்கான பிளான் பண்ணிட்டாங்க.
ம். ஜலசமாதி.
சில பேர் வந்து ஜலசமாதி, சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நம்ம முதலே ஒன்று நடந்தது.
ம். ம்.
எங்கள் நம்ம அம்மா, எங்கள் அதாவது உன்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மா இறந்துட்டாங்க. இறந்துட்டு நான் பெங்களூரில் ஷூட்டிங்கில் இருந்துட்டு வந்துட்டுருக்கிறேன். அப்போ வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் நடக்குது, ஏதோ அங்கே ஒரு பிரச்சனைகள், வண்டியெல்லாம் வந்து சுற்றிக்கிட்டு வருது. எந்த வண்டியை வந்து சீக்கிரம் திருவண்ணாமலைக்கு வந்து சேர முடியல. பெங்களூர்லேருந்து வர்றதுக்கு பதினெட்டு மணி நேரம் ஆகி போச்சு. அஞ்சு மணி நேரத்தில் வர வேண்டிய, மூணு நேரத்தில் வர வேண்டிய. அம்மா டெத்துக்கு வர முடியல. டெத்துக்கு நானும் ஷூட்டிங்கெல்லாம் அங்கே நிப்பாட்டிட்டு வரேன். அம்மா வந்து உடல் பாதிக்கப்பட்டு முதல் நாள் நைட்டே இருந்தாங்க. ஒரு நாள் ஆகிப்போச்சு. ரெண்டாவது நாள் வந்து அவங்களுக்கு உடம்பு பருத்து போச்சு. உடனே நம்ம எதிரிங்களாம் என்ன பண்ணான், ஊர் தலைவர்லாம் இருக்கான்ல, அவன்லாம் வந்துட்டு, ஏப்பா அவர் வராருப்பா, இன்னும் தாங்காதுப்பா உடம்பு, ஒரு ஆறு மணிக்குள்ளே நம்ம எடுத்துடணும், இன்னொரு நாளைக்கு இருந்தால் அது உடம்பு தாளாது. இத்தனைக்கும் அந்த ஏசி பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இவனுங்க ஏதோ ஒரு மறுநாள் ஏதோ கெட்ட நாள் நாள் வருதான், அதை எடுக்கக்கூடாதுப்பான்னு சொல்லி நான் அதை அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க சவத்தை எடுத்துட்டா பிள்ளைய பார்க்காம போயிட்டான் அவன், இல்லையா? ஐயோ அம்மா பார்க்கலன்னது ஏக்கத்திலே நான் காலி ஆகிடுவோம்ல, டெத்து கூட வர முடியலன்னு அதுக்குன்னே ஒரு லோ பண்ணியிருக்கானு. நான் வந்து அங்கிருந்து தகவல் கொடுத்து என்ன ஆனாலும் சரி நான் லேட்டாக கூட வருவேன், அதுக்கு இன்னும் ஒரு நாள் லேட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம், எவனுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு உள் போராட்டம். உள்ளே நமக்கு ஆளுங்க நிறைய இருந்தனால உள் போராட்டம் பண்ணி அதை நீ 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 இருந்த கரெக்டு, நீ நம்ம அக்கா எல்லாருமே இருந்தீங்க எல்லாம் உள் போராட்டம் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணி வச்சதுனால நான் அப்படி சுற்றி அந்த ஸ்ட்ரைக்குக்கெல்லாம் இருந்தனால லேட்டாகி நைட்டு வந்துட்டேன்.
நான் இருந்தேன்.
நைட்டு எட்டு எட்டு மணிக்கு வந்துட்டு எங்கே இருந்துட்டு மறுநாள் காலையில் நாம் எடுத்தோம். அப்போது தன் தாயும் மகனும் சந்திக்கக்கூடாது, இது ஒரு சோகத்தை உருவாக்கி விட்டா அந்த வந்து இது
சமாதி வைக்காம எரிச்சு விட்டுருவோம், அதை ஏதாவது சீக்கிரம் இது பண்ணி
அதனால வந்துட்டா அவங்களை கொண்டு போய் சமாதி வைக்க முடியாது, அவங்க எடுத்து போய் சுடுகாட்டில் பண்ணிடலாம்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க. சமாதி வைக்காமே பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கிற நம்ம மாமாவே கூட பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ இது எரிச்சிருவோம்பா, லேட்டாலாம் கொண்டு போய் பண்ணக்கூடாது, அப்புறம் சமாதி வச்சா வந்து நீங்கள் சென்னையிலேருந்து மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க அடையாளமே இல்லாமல் பண்ணுறதுக்கு கொண்டு போய் சுடுகாட்டில் பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கானுங்க.
லெகசி இல்லாமல் ஏதோ ஒரு சமாதி இருந்தால் தானே வரலாறு சொல்லுவீங்க.
வரலாறு சொல்லுவீங்க. அந்த வரலாறு எப்படி நான் அவங்களுக்கு வரலாறு சொல்லணும், அவங்க சமாதியை நம்ம வைக்கணும், நாம் வந்து பிற்காலத்தில் இதை பண்ணணுன்றதுக்காக வரேன். அந்த நோக்கத்தை காலி பண்ணுறானுங்க அவனு.
இதே மாதிரி தான்
அதே தான் வந்து ராமருக்கு போய் வந்து இவர் சந்திக்க போகும்பொழுது யார் நம்ம முருகர் போய் சேர்றதுக்குள்ள மறுபடியும் சேர்ந்துட்டா ரொம்ப ஒன்று அதுக்குள்ளேயே அவசர அவசரமாக பண்ணி அவர் ஜலசமாதி அடைய வச்சுட்டாரு. இவர் போய் வருத்தப்படுறாரு, சூழ்நிலையை பார்க்குறாரு, எல்லாரையும் வந்து பஞ்சபாண்டவர்களை வச்சு மிரட்டுறாரு, எல்லாரையும் மிரட்டி எல்லாத்தையும் பண்ணி அது ஜலசமாதி ஆகிட்டவர் என்ன பண்ண முடியும்? கோசலனுக்கு மறுபடியும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அரசியல் அங்கே வந்து பண்ணி மறுபடியும் அந்த இவர் இருக்கா இல்லையா, அந்த இவன் பப்ரு வாகனன், அவன் தானே அடுத்தது பஞ்சபாண்டவர்களுக்கு இன்னும் வந்து இந்த இது என்னது அவங்க காட்டுக்கு போகல, அவங்க காட்டுக்கு போகும்போது தான் அவங்கள விட்டுட்டு போவாங்க. இந்த இது இது காட்டுக்கு இல்லை, அந்த இதுக்கு ரிட்டையர்டு. அவங்க ஒரு இருபத்தஞ்சாவது வருஷம் ஒரு அசுமேதையாக மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க ரிட்டையர்ட் ஆகி வெளியில் போகும்போது அவனை உட்கார வைக்கிறதுன்றது தான் பேச்சு. அதனால் எல்லாத்தையும் பண்ணி மறுபடியும் ஸ்ட்ராங் பண்ணிட்டு இங்கே வந்து ராமருக்கு நடந்த கொடுமை வந்து இங்கே நடக்கக்கூடாது மறுபடியும் அப்படின்னு பாண்டவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் எச்சரிக்கை கொடுத்துட்டு மிரட்டிட்டு நேராக திரும்பி அவர் வராரு. வந்து ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கிற நேரத்தில் அஸ்வத்தாமன்ற ஒரு கேரக்டரு இவரை வந்து என்ன பண்ணுதுன்னா அட்டாக் பண்ணுது. இந்த அஸ்வத்தாமன்றது யாருன்றது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். துரோணருக்கும் அவங்களுடைய பிறந்தவன். துரோணருக்கு நேரடியாக பிறக்கல, அது வந்து Sivan மூலியமாக ஒரு ஒரு குழந்தை வர வாங்கி எப்படி இங்கே ஆஞ்சநேயர் பிறந்தாரோ அதே மாதிரி அவங்க பிறக்க வைக்கிறாங்க. அவனை எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அஸ்வத்தாமனா சிவாம்சம் சிவாம்சம்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா Sivan உடைய பிளட்டை வச்சுக்கிட்டு குறுக்கு வழியில், அதாவது முத தாரத்தை வந்து வீழ்த்தணும்னா ரெண்டாவது தாரம்னு ஒன்று வரும். ஒரு குறுக்கு வழியில் வந்து ரெண்டாவது தாரத்தை வச்சு முதல் தாரத்தை காலி பண்ணுறது. இந்த சூழ்ச்சி தான் அது. அந்த இது அது இன்னி வரைக்கும் நடக்குது இல்லை. வைப்பாட்டி பையனை மேலே ஏற்றணும்னா முத வாட்டி பையனை காலி பண்ணணும். இதுதான் அவனுடைய நோக்கம். அந்த மாதிரி என்ன பண்ணால் அஸ்வத்தாமனை மேலே கொண்டு வரதுக்கு அவன் இப்போ மகாபாரத யுத்தத்துலேயும் அவன் எஸ்கேப் ஆகிட்டான். யார் இந்த சின்ன இளம்பாண்டவர்களை பூரா கொன்னுடுறாப்புல. அவனை பிடிச்சி அடிக்க போகும்போது அவன் எஸ்கேப் ஆகி போயிடுறான். அவன் வந்து சரி இவரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா Murugan கிட்ட வந்து சரிங்க அவன் ஏதோ ஒரு வகையில் Sivan உக்கு பிறந்தவன் தான் இல்லையா, ஒரு ஆஞ்சநேயர் மாதிரி தான் அவன் ஒரு பக்கம் இருந்தாலும் துரோகம் பண்ணிட்டானு எஸ்கேப் ஆகிட்டான்னு அவர் அப்படியே விட்டார். அது சில நேரங்களில் போர் அதுன்னு வரும்பொழுது ஒரு சின்ன ஒரு ஆளை விட்டால் கூட அவன் பின்னாடி அப்படியே முளைச்சி பெரிய ஆளையாக வந்துடுவான், அது உயிருக்கு ஆபத்தாயிடும். அப்படி ஒரு முள்ளு காலில் குத்துச்சுன்னு வச்சுக்க உடனே அதை தீர்த்துடணும், இல்லைன்னா அதுவே காலை வந்து எடுக்கிற மாதிரி பண்ணிடுன்றதுக்கு இது அஸ்வத்தாமன் ஒரு உதாரணம். இவன் பதிஞ்சிருந்து காட்டிலேயே நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், தீவிரவாதி மாதிரி அப்படியே இருக்கிறான். அவன் நூற்றி இருபது வருஷம் கிட்டத்தட்ட வாழ்ந்தவன். கரெக்டாக
Sivan ஓட குணம் வந்துடுச்சு, மன்னிச்சு விட்டார்.
ஆ Sivan மாதிரியே இவர் மன்னிச்சு விட்டார். யார் முருகர். இவன் கரெக்டாக முருகர் ரிட்டர்ன் ஆகும்போது உள்ளே போந்து பாதுகாப்பு எல்லாம் இந்த வயசில் நம்மளை யார் என்ன பண்ண போகிறான்னு அவர் ரொம்ப கெத்தில் இருக்கிறார். அவர் யார் உள்ளே போந்து ஏதோ மறைமுகமாக தாக்கியிருக்கான். அது வந்து Murugan உக்கு ஒரு தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. Murugan வந்து உலக போராளின்றதுனால எப்பயுமே அவருக்கு வந்து நேராக மட்டும் கண் இருக்காது, பின்பக்கம் சைடு, அதாவது ரொட்டேஷன் கண், அது வேரியர்ல எந்த பக்கம் ஆபத்து வந்தாலும் ரொம்ப சேஃப்டியானவர். அந்த ஆபத்துலேருந்து தப்பியிருக்காரு. தப்பிச்சது அவருக்கு ரொம்ப மனசு வருத்தமாக போச்சு. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு அகிம்சைவாதி மாதிரி மாறுறாரு. அதாவது என்ன மன்னிச்சாலும் அவனை மன்னிச்சோம்ல நம்ம, அஸ்வத்தாமனை?
ஓடிட்டான் ஆக்சுவலாக, காலி பண்ணலான்னு நினச்சான், எஸ்கேப் ஆகிட்டான்.
ஓடிட்டான். அவனை தேடி பிடிச்சி அப்பயே காலி பண்ணியிருக்கலாம். அப்போ நம்ம கொஞ்சம் Sivan குணத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண மன்னிச்சும் போது வாரில் வந்து மன்னிப்புன்னு ஒன்று இருந்தால் அவன் வந்து கஷ்டம். திருந்தினான்னா பரவாயில்ல,
இல்லை, யாரை மன்னிக்கிறது? இடம் பொருள்.
இடம் இருக்குது. அதான் நம்ம அவனை மன்னிச்சு விட்டதனுடைய விளைவு என்னாச்சு? இன்றைக்கி நம்மளே காலி பண்ண பார்த்தோமா, பரவாயில்ல.
இப்போ ராவணனை மன்னிச்சார் Sivan, எவ்வளோ மன்னிச்சார்.
Sivan ஆனால் ராவனுக்கு Sivan உக்கு எதிராக போயிட்டார்ல, அது Sivan வந்து எல்லாரையும் ரேண்டமாக மன்னிக்கிறது.
ம்.
ஆனால் முருகர் ஆள் பார்த்து மன்னிக்கணும்.
அவருக்கும் இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், அஸ்வத்தாமன்.
எக்ஸ்பெரிமெண்ட், யார் மன்னிக்கணும் யாரை மன்னிக்கக்கூடாதுன்னு பார்க்கணும்.
ம்
சும்மானா போய் மன்னிக்கிறேன்னு போய் நாமளே வந்து தற்கொலைக்கு கூடாதுன்னு அடி அந்த அசுவத்தாமனை காலி பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த அசுவத்தாமனை காலி பண்ணும்போது முருகர் கூட வந்து ஆஞ்சநேயரும் இருந்திருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா ஆஞ்ச முருகர் வடநாட்டுக்கு போகிறார் இல்லையா ராமர் விஷயத்தில், அப்போ ஆஞ்சநேயரும் கூட தான் வந்திருப்பார்.
ம் ம்
ஏன்னா ராமருக்கு ஒரு சூழ்நிலை அப்படின்னு அவர் இறந்து போயிட்டாருன்னும் போது அதெல்லாம் பார்த்துக்கிட்டு துக்கமாகி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கொசலோட மேலே உட்கார வச்சுட்டு வரும்போது தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது.
ம் ம் ம்
யார்? முருகருக்கு. முருகர் பார்த்தாரு, சரி இவனை தத்து கட்டுன்னு சிக்னல் கொடுத்தாரு.
ம்
ஆஞ்சநேயரோ யாரோ உள்ளே போந்து அவனை அசுவத்தாமனை காலி பண்ணிடுறாங்க.
ம்
அதோட வந்து எதிரிகளுடைய முற்றுப்புள்ளி வந்துடுது.
ம்.
ராம் அதான் முருகர் இருக்கிற வரைக்கும் சிவ முருகருக்கு எதிர்ப்பு, நோ எதிர்ப்பு.
அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நிராசையில் சுற்றுறான் அஸ்வத்தாமன். அதாவது உயிரோடு இருக்கிறான்.
உயிரெடுக்கிறான்னு சொல்கிறதே காரணம் முருகர் முருகரை கொல்ல முடியும், அவன் ஆவி சுத்துதுன்றான்.
அதாவது முருகர் கொல்ல முடியல. ம்.
யார் அசுவத்தாமன் இன்னும் உயிரோடு இருக்கிறான்லாம் வீடியோ போடுறானுங்க.
அது இப்படி எடுத்துக்கிட்டால் ஆர்எஸ்எஸ் ஆல் தமிழர்,
ஏன்னா அசுவத்தாமனுடைய எண்ணம் இன்னும் நிறைவேறலன்னு அர்த்தம் அவன் சொல்லிட்டு இருக்கிறான்.
அதாவது ஆர்எஸ்எஸ் ஆல் வந்து தமிழர்களை இது
தமிழர்களை அந்த அதாவது Murugan ஐ மிஸ் பண்ணிட்டாங்க, அப்போ கொல்லாமல் அது இன்னும் அசுவத்தாமனுடைய எண்ணம் நிறைவேறல, இன்னும் உயிரோடு இருக்கிறான்னு கொண்டு வந்து அவன் ஆவி அது உயிர் படுத்திட்டு இருக்கானுங்கன்னு.
ம் ம் ஆயிரம் பல்லாயிரம் வருஷம் உயிரோடு இருக்கிறான்.
என்னத்துக்கு உயிர் அவன் உயிரோடு இருக்கணும்?
ம்
அப்போ அப்போ உயிரோடு இருக்கும்போது அப்புறம் Murugan உடைய ஆவி உயிரோடு இருக்காதா?
ம் ம்
திரும்பி வராதா? அது Sivan உடைய ஆவி வராதா? இல்லை திருமாலுடைய ஆவி வராதா?
ம் ம்
அசுத்தாமன் ஆவி மட்டும்தான் வருமா என்ன? அதனால் இவனுக்கு சும்மா அப்படி போடுறானுங்க.
ம்
ஆனால் முருகர் வந்து அந்த திரும்பி வந்தவர் ஒரு கொஞ்சம் ரிட்டையர்டு ஏஜ், அவருக்கு நூறு தாண்டுது.
ம் ம்
அதனால் இங்கே வந்து என்ன பண்ணார்னா சவுத்து பூரா மறுபடியும் ஒரு ஆஞ்சநேயர் கூட வராரு.
ம் ம்
அதாவது என்னென்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறார்.
ம். சரி, இப்போ ஒரு தந்தை மாதிரி இல்லையா, நிலவ இடத்துல வந்து ஆஞ்சநேயர் இருக்கார்.
ம் ம்
அவரை வச்சுக்கிட்டு இங்கே வந்து
அதாவது என்ன பண்ணுறாருன்னா தத்துவவாதியாக மாறிடுறார்.
ம் ம்
இதுக்கு முன்ன வரைக்கும் வந்து வந்து போர்
தான் அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்கிட்டு திருப்பி ஒரு அட்வைசர் நிலைமை மாதிரி
உருவாக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா இது உலகத்துக்கே அட்வைசராக மாறுற ஒரு தத்துவத்தை பரப்பணும்னு நினைக்கிறார்.
ம்
அதுதான் ஆசிவக சித்தராக மாறுறார் அவர்.
ம்
அதாவது எப்படின்னா இவரை பார்த்து தான் அசோகர் வந்து பாதி இதுவாக, அதாவது ஒரு பக்கம் யோகி
ம் வாரியராக இருந்து இது புத்த மதத்துக்கு.
போயிட்டு இது பண்ணுறார். இது அதுக்கு அடுத்தது பார்ப்போம்.
ஆ சரி, அது ஓகே. முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று, இப்போ இவ்வளோ நடந்திருக்கு ஆஞ்சநேயர் விஷயங்கள், ராமர் விஷயங்கள்லாம் பார்த்தோம்.
ம்
இது என்னென்னா, இப்போது இவ்வளவு ஒரு காட்ஃபாதர் மாதிரி ஒரு தந்தை மாதிரி இருந்த ஆஞ்சநேயர் அவரை வந்து இப்போ வந்து புராணங்களில் பார்த்தீங்கன்னா இவர் மெயினாக வந்து இந்த முருகர் ராமர் விஷயத்தில் இல்லையா, நீங்கள் அந்த மோதல் வரும்பொழுது நான் முருகர் பக்கம் இருந்து எல்லாம் பண்ணார் அப்படின்னீங்க.
ம்
அப்போது இப்படிப்பட்டவரை வந்து வாள் வச்சு குரங்காக வந்து சித்தரிச்சிருக்கிறாங்க இப்போ ramayanam த்தில் இல்லையா, இழிவுபடுத்தியிருக்காங்க. அது அது முக்கியமான காரணமாக என்னென்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எப்படி ம்.
அது என்ன காரணம் அப்படி?